எனக்கு கிளைமேட் பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊரை கூட ஊட்டியாக ஃபீல் பண்ண ஒரு தருணம்னு சொல்லலாங்க. காலையில் கண்ணு முழிக்கும் போது ஆரம்பித்த மழை இது வரைக்கும் விடாமல் தூரிட்டே தாங்க இருக்குது. மழை வரது என்னவோ ஒரு பக்கம் சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் நமக்கு லைட்டாக சின்ன வருத்தங்க. ஏன்னா காடு ஃபுல்லாக கொத்தமல்லி கீரை விதை போட்டு அப்படியே சூப்பராக தலை தலை தலைன்னு முளைச்சி வந்திருக்கு. மழை வந்துக்கிட்டே இருக்கவும் பார்த்தீங்கன்னா லைட்டாக சாய ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, நமக்கு என்ன புயல் மழை வந்தாலும் சரி நம்ம ரொட்டீனில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. அப்படியே காலையில் கொத்தமல்லி கீரை அறுவடைன்னு ஸ்டார்ட் பண்ணி நிறைய காய்கறி அறுவடை, தோட்டத்து வேலைகள்னு எப்பவும் போல் யூஸ்வலாங்க. உங்களுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வேலைகள் காத்துக்கிட்டு இருக்கு. என்னோட சேர்ந்து நீங்களும் செய்ய போகிறீங்க. அதோட சேர்த்து உங்களுக்கான ஒரு கேள்வியும் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. இந்த 2 ரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கீரை தாங்க. நல்லா பாக்குத்தோப்பு உழ ஓட்டி பாறை எடுத்து கட்டினதும் மண்ணே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்டேஜில் கீரை விதையை போடவும் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. நாங்கள் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க இந்த அளவுக்கு சூப்பராக வரும் அப்படின்னு. ஆனால் பாக்குத்தோப்பில் ஊடு பயிராக போடுறதுக்கு இந்த கீரையும் ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு நினைக்கிறேங்க. இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோழி இது வரைக்கும் கொத்தமல்லி கீரையை கொத்தாமல் இருக்குது. நம்மளுமே பாக்குத்தோப்பில் கீரை போட்டு ட்ரை பண்ணுறது இதாங்க முதல் முயற்சி. அதுவும் கொத்தமல்லி கீரை வந்து நம்ம இதாங்க ஃபஸ்ட் டைம் போட்டு ட்ரை பண்ணுறோம். மணத்தக்காளி கீரை விதை போடாமையே அத்தனை முளைச்சிருக்கு. நான் லாஸ்ட் டைம் கூட அந்த பழம் எடுத்து காமிச்சிருப்பேன். அதுவுமே இந்த பார்ல தாங்க தூவி விட்டுருக்கேன். ஆனால் புல்லுமே நிறைய முளைக்குதுங்க சைட் பை சைடு. நம்ம புல்லு வர இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீரை போட்டால் வீட்டுக்குமே கீரை ஆயிக்குங்க. கொஞ்சம் வெளியிலையுமே கொடுத்துக்கலாம். நேற்றுலாம் அப்படியே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த 2 நாள் கண்டினியூஸாக மழை வரவும் பார்த்தீங்கன்னா சாஞ்சிருச்சு. இனிமேல் கீரை கொஞ்சம் வளரணுங்க. இருந்தாலும் எத்தனை நாள் மழை இருக்கும் அப்படின்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு இன்னிலேருந்தே நம்ம அறுவடை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. கீரை நல்லா மழையில் நனைஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வாசங்க. இதுதான் மல்லி வாசம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது நாட்டு கொத்தமல்லி எப்பவுமே ஒரு தனி வாசனையாக இருக்கும். ஈரமாக இருக்கனால பிடுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஆனால் இந்த கீரையை இப்படி தலை தலைன்னு பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. மேலே வயல்லையுமே 2 ரோ போட்டிருந்தோம். அது கீழே விடவே இது பாருங்களேன் கொஞ்சம் வளர்ந்த மாதிரி இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து பிடுங்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு. மெயினாக இந்த லாஸ்ட்டில் போட காரணம் பார்த்தீங்கன்னா கோழி வந்து இந்த சைடு அதிகமாக வராதுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, சுத்தமாக கொத்தவே இல்லை, நல்லா வளர்ந்து வந்திருக்கு. அதே நான் மழை வராமல் இருந்தால் இன்னுமே சூப்பராக இருந்திருக்குங்க. பட் இதுவுமே கொஞ்சம் பார் வந்து பெட்டு மாதிரி கட்டி போட்டிருந்தோம் இல்லையா, அதனால் அந்தளவுக்கு தண்ணி நிற்கலங்க. லைட்டாக சாஞ்சு மட்டும்தான் இருக்குது. கீரை வந்து சூப்பராக தான் இருக்குது.
மெயினாக கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஷேடில் இருந்தால் நல்லா வளர்ந்து வரும் அப்படிம்பாங்க. அது கொத்தமல்லி கீரைக்கு சொல்லவே தேவையில்லைங்க. அந்த டெம்பரேச்சர் வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இந்த கிளைமேட்க்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கார்த்திகை மாதங்க, அந்த பனி வந்து ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ். வெயிலுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இன்னொன்று பாக்கு மரத்தோட ஷேடுமே வந்து அடியில் இருக்கவும் பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சி வந்துருச்சு. மெயினாங்க மண் பாருங்களேன், நல்லா ஓட்டி போட்டிருந்தோம். அது 4-5 டைம் உழவு ஓட்டியிருப்பாங்க. நம்ம வீடர்லேயே உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் டில்லரில் தான் வந்து பாறை எடுத்து கட்டியிருந்தோம். அப்போ மண் வந்து எவ்வளோ சாஃப்டாக அப்படியே சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்களேன். ஸோ அதனோட ரிசல்ட்டு தாங்க இது மெயினாக. நிஜமாவே இந்த ஐடியாவுக்கு ஓனர் வந்து என் கணவர் தாங்க. மண் வந்து அணைச்சு கட்டினதுலேருந்தே சொல்லிட்டு இருந்தாரு, பாக்குத்தோப்பில் வந்து அப்படியே சூப்பராக இருக்குது, அந்த பாறை எடுத்து கட்டினதுக்கப்புறம் கீரை விதையெல்லாம் போட்டு விட்டு சூப்பராக வந்துருன்னு. நான் கூட இதில் எங்கெங்க வரப்போகுது, கோழியெல்லாம் விடாது அப்படின்னு தாங்க நினச்சேன். ஆனால் இந்தளவுக்கு வரும் அப்படின்னு நானுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் இனிமேல் நம்ம வந்து கொஞ்சம் கீரை விதைகள்லாம் போட்டு கண்டினியூ பண்ணி பார்க்கலாங்க எப்படி வருது அப்படின்னு. ஆனால் மணத்தக்காளி கீரை தண்டுக்கீரையெல்லாம் நிறைய முளைச்சிருக்குங்க தானாவே. அதெல்லாம் கோழி ஃபுல்லாக கொத்தி கொத்தி வச்சிருக்கு. கொத்தமல்லி கீரையை தொட்டு கூட பார்க்கல. அதாங்க எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. இருந்தாலும் எது எப்படியோங்க நமக்கு சூப்பராக கீரை கிடச்சிருக்கு. இந்த ரோலம் பாருங்களேன், அப்படியே சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. இன்றைக்கி இந்த மழை மண் வாசனையெல்லாம் தாண்டி இந்த கொத்தமல்லி வாசனையோட தாங்க காலையில் நாளே ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுவும் நம்மளுடைய ஃபஸ்ட் அட்டம்ப்டே சூப்பராக வந்திருக்கு. இனி வந்து நம்ம பாக்குத்தோப்பில் விதவிதமாக நிறைய விதைகள்லாம் போட போகிறோம். நம்மளும் ஒரு 10 கட்டாட்ட பிடிங்கி எடுத்தாச்சுங்க. போதும், இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிங்கலாம் அப்படின்னு. இனிமேல் கொஞ்சம் வெயில் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். வெயில் வந்தாவே கீரையெல்லாம் கொஞ்சம் சாஞ்சதெல்லாம் எழுந்திரிக்க ஆரம்பிச்சிரும். இனி கட்டு பத்து கட்டு பத்துன்னு கொத்தமல்லி கீரை சேல ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. இனி கண்டினியூஸாக கீரை இருந்துகிட்டே இருக்கும். கீரையெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்து வச்சுட்டு பப்பாளி இருந்ததுங்க. அது இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. புது மரம் தானாக முளைச்சி வந்தது. நல்லா பழத்துக்கு வர ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இனி அப்படியே சொரக்கா வேட்டை தாங்க. பச்சைலையவே பறிச்சு சாப்பிடலாமாட்டிருக்கு. எப்படி இருக்கு பாருங்களேன் இலையை பார்க்கவே. நல்ல கிளைமேட் மாதிரி மழை வரும் பாருங்க. சொரக்கா நல்லா தழைஞ்சு வந்திருக்குங்க. அதே மாதிரி கொத்து கொத்தா பிஞ்சு வச்சிருக்கு. லாஸ்ட் டைம் வந்து முட்டைக்கோஸ் ஸ்பெஷல் மாதிரி இன்னைக்கு வந்து காலிஃப்ளவர் ஸ்பெஷலுங்க. ஒரு 10 செடிங்க நமக்காகவே நல்லா வந்து பூ வச்சிருக்கு. எந்த ஒரு புழு தாக்கமும் இல்லாமல். நம்மளும் பார்த்து பார்த்து அவ்வளோ வேலைகள்லாம் செஞ்சோம். அப்போல்லாம் நல்லா வரலங்க. 2-3 மழை வரவும் பாருங்களேன் ஓரளவுக்கு நல்லாவே பூ வச்சிருக்கு. ஒரு 10 பூவாட்டு இருக்குங்க.
இப்பொழுதைக்கு நம்ம புது தோட்டத்தோட வியூ வந்து இப்படி தாங்க இருக்குது. காலிஃப்ளவர் மட்டும்தான் ஒரு 10 செடி அறுவடைக்கு இருக்குது. மீதி எல்லாமே பாருங்களேன் நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு. அது கொடிக்காயில கம்ப்ளீட்டாக காஞ்சு அப்படியே கீழே விழுந்துருச்சுங்க வலையிலேருந்து. அது வெண்டை விதை வந்து அவ்வளோ விட்டு வச்சிருந்தாங்க. ஏன்னா காய் வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க இது. சரி நிறைய விதைகள் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு. ஆனால் மழை வந்துக்கிட்டே இருக்கவும் பார்த்தீங்கன்னா லைட்டாக அழுக ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கலாங்க, முடிஞ்சளவு கொஞ்சம் எடுத்துருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சைட் பாருங்களேன், லாஸ்ட் டைம் வந்து புடலங்கால நல்லா அறுவடைக்கு இருந்தது. இப்போ நல்லா டக்குன்னு காஞ்சிருச்சுங்க. ஒரே ஒரு காய் மட்டும் விதைக்கு தொங்கிட்டு இருந்தது. அது ஒரு சின்ன காய் தாங்க, ஒரு 5-6 விதை மட்டும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை எடுத்து வச்சுக்கலாங்க. மலைக்குள்ளேயே இருக்கவும் பார்த்தீங்கன்னா காய் நல்லா கொல கொலன்னு ஆயிருச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு 5-6 விதைக்கிட்டு சூப்பராகவே இருந்தது. நம்மளும் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மழை வந்துக்கிட்டே இருக்குங்க. அது காடு ஃபுல்லாக பார்த்தேனியமாக இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கைகள்லேயே பிடுங்கி விட்டாச்சுங்க, ஏன்னா ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிரும் அப்படின்ட்டு. நிஜமாக இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் தான். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி வந்து காலிஃப்ளவரில் செய்கிறோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா மொந்த வாழையும் நிறைய இருந்துச்சுங்க. ஒரு 4-5 தார்க்கிட்டு இருந்தது. எல்லாமே வெட்டி எடுத்தாச்சுங்க. வெட்டி எடுத்து தண்டும் எடுத்தாச்சு. இது பாருங்களேன், நாட்டு பீக்கங்க விதைக்கி விட்டு வச்சிருந்தேன். ரொம்ப நாளாக இருக்குங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்ச காயே நம்ம வந்து பார்க்காம விட்டுட்டோங்க. அப்படியே முத்திருச்சு. சரி விதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருந்தேன். தம்மட்டாவரையும் அப்படிதாங்க நிறைய விட்டு வச்சிருந்தேன். ஏன்னா நிறைய பேர் வந்து தம்மட்டாவரை கேட்டிருந்தீங்க அப்படின்னு. அதுவும் பாருங்களேன் ஒரு 20-30 காய் இருக்குங்க. லைட்டாக வந்து அழுகிற மாதிரி ஆயிருச்சு. அவரைக்காய் வந்து டக்குன்னு எல்லாம் பூச்சி பிடிச்சி எல்லாம் காஞ்ச மாதிரி ஆச்சுங்க. திரும்பியும் பாருங்களேன் அதே தழைஞ்சு வந்து நிறைய காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மழை காலத்தில் எந்த விதையும் போடாமல் தோட்டம் சுத்தமாக இருக்குனாலுமே பாருங்களேன், தானா முளைச்ச சுரக்கா, அப்படியே ஓரத்தில் வச்ச புளிச்சக்கீரை, கத்திரிக்காய், தக்காளின்னு எல்லாமே அறுவடைக்கு வர ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க.
புளிச்சக்கீரையெல்லாம் பாருங்களேன், நம்ம பார்த்து பார்த்து விதை போட்டு பராமரித்து கொண்டு வந்தால் கூட இப்படி வரதில்லைங்க. தானாக முளைச்ச ஒரு 10 செடி தான் நல்லா கீரை வந்து இருக்குங்க.
இன்னைக்கு லஞ்சுக்கு போதுங்கிற அளவுக்கு காய்கறிகள்லாம் அறுவடை பண்ணியாச்சு. இருந்தாலுங்க இந்த மழைக்கு அப்படியே சுண்டக்காய் புளிக்குழம்பு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அப்படியே அதே அறுவடை பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கான கேள்வி என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ என் கையில் ஒரு பூ இருக்குது பார்த்தீங்களா, இது என்ன பூ அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிடுங்க. எவ்வளோ பூ கீழே கொட்டி கிடக்குது பாருங்களேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த பூ அவ்வளோ ஹெல்தி அப்படின்னு. நிஜமாவேங்க இந்த மாதிரி கிளைமேட்லாம் வந்தால் தான் அப்பக்கோவையில் வெத்தலை தூதுவளை இது மேலையெல்லாம் கொஞ்சம் அதிக ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்லாம் பர்ஃபெக்டாக 10 நாளுக்கு ஒருக்க இந்த துவையல் செஞ்சுட்டு தான் இருந்தேன். இப்போ கொஞ்சம் டச் விட்ட மாதிரி இருக்குங்க. இனி வந்து பனிகாலம் மழை காலம்லாம் வந்துருச்சு, பர்ஃபெக்டாக ஸ்டார்ட் பண்ணிக்கணும்.
இவ்வளோ வெத்தலையும் துவையலுக்கு இல்லைங்க. மேக்ஸிமம் நம்ம தோட்டத்துக்கு வரவங்க எல்லாமே ரெகுலராக வெத்தலை போடுறவங்க தான். அவங்களும் கொஞ்சம் வெத்தலை கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாகவே எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படியே வல்லாரக்கீரையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த வல்லாரக்கீரை கொஞ்ச நாளாக சுத்தமாக காணாமையே போயிருச்சுங்க. இப்போ தான் திரும்பி முளைச்சி வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு பேக் ஃபுல்லாக நப்பியாச்சுங்க. இன்றைக்கி நம்ம இங்கே மெயினாக வந்ததுக்கு காரணம் பார்த்திங்கன்னா கத்தாழை வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. பாக்குத்தோப்பில் வந்து இடையில இடையில பார்த்திங்கன்னா கத்தாழை வச்சு விடலாம் அப்படிங்கிற பிளான்ங்க. இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால எடுக்கலான்னு வந்திருந்தோம். அதுவும் இந்த கத்தாழையும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போல்லாம் நம்ம ஊர்லேயே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கத்தாழை வந்து பாக்குத்தோப்பில் ஊடுபயிராக வச்சுருக்காங்க. அது கன்று வந்து வெளியில் விலைக்கு வாங்கி அப்படியே காடு ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. சரி, நம்மளும் அப்படி தாங்க யோசித்தோம். நம்ம ஏன் காசு போட்டு வாங்கணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி கிடைக்கிற பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் அப்படியே இப்போ தாங்க முதல் முயற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கே நிறையா இருக்குது அப்படிங்கிறனால எடுத்துகிட்டு போகலான்னு வந்தோம். அது இந்த கத்தாழை கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நல்லா அந்த பெரிய கத்தாழையாக வரும். அப்படியே நெல்லிக்காவும் கொஞ்சம் இருந்துச்சு. நம்மளும் கத்தாழையெல்லாம் ஒரு மூட்டையில் கட்டிட்டு நெல்லிக்காவும் பறிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஏற்கனவே நம்ம வீட்டில் இருந்த கத்தாழையே பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வயலில் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்மளது எப்படி பத்தாது அப்படிங்கிறனால இந்த மாதிரி கிடைக்கிற பக்கம் தெரிஞ்ச பக்கம்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி அப்படியே கொஞ்சமாக கொண்டு வந்து கொட்டியாச்சுங்க. இனிமேல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு விட வேண்டியதான். மேக்ஸிமம் கோழியுமே கத்தாழை வந்து கொத்தாதுங்க. இன்னொன்று தோப்புக்குள்ளே கத்தாழை இருந்தாலுமே நல்லா செழிப்பாக இருக்கும், நல்லா சத்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. நம்மளும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி அப்படியே சூப்பரான ஒரு காய்கறி வேட்டை தாங்க. அப்படியே பச்சை பசேன்னு கலர்ஃபுல்லாக மாற்றியாச்சு. இன்றைக்கி மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதைகளும் எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி மெயினாக விதைகள்லாம் எடுத்து சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் ஆரம்பிச்சிடலாம். வெண்டைக்காய் பாருங்களேன், மழையில் நனைஞ்சிருந்தது, அப்படியே அதுலேயே முளைச்சிருச்சுங்க. சரி, அப்படியே வந்து தோட்டத்தில் நெட்டு விட்டுறலாம் அப்படின்னு எடுத்து வச்சாலும் இது முளைச்சி வருமான்னு தெரியலங்க. இப்போ போட்டு விட்டால் கண்டிப்பாக நல்லா வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து அப்படியே சொரக்காய் விதையை எடுத்து வச்சிடலாம். அதுவும் மழையில் நனைஞ்சு எப்படி இருக்கு பாருங்க. அதுவும் இந்த சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வேப்ப மரத்தில் கொடி ஃபுல்லாக படர்ந்து போயிருந்ததுங்க. நம்மளால் காய் பறிக்கவே முடியல. அதுலேயே முத்தி இப்போ தாங்க கீழே விழுந்துருந்துச்சு. இந்த விதைகள் தாங்க கீழே விழுந்து அத்தனை சொரக்காய் செடி முளைச்சி இப்போ நமக்கு அவ்வளோ காய்க்கு வந்திருக்கு. இது வந்து சூப்பராக இருக்குங்க இந்த காயுமே. ஒரு 2-3 காய் எடுத்து வச்சிருக்கேன். நிறைய விதைகள் வந்து சேவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நாட்டு பீக்கங்காய், இந்த விதையை எடுத்து வச்சிடலாங்க. இது வந்து காய் ரொம்ப கம்மியாக தான் பிடிச்சது. ஆனால் ஃபஸ்ட்டு காயே பாருங்களேன், நான் விதைக்கு விட்டு வச்சுருந்தேன். இது நிறைய விதைகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த டைம் தான் வின்னர்ஸ்க்கு வந்து நீ நாட்டு விதைகள் மட்டும் அதிகமாக ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன். பட் தம்மட்டை வரையில இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க.
பீக்கங்காவும் நிறையாவே இருக்குது. டமட்டா அவரை பாருங்களேன், மழையிலேயே நனைஞ்சிருக்கும், எப்படி ஆயிடுச்சுன்னு. இது முளைச்சி வருமான்னு தெரியலங்க. ஆனால் வீட்டு யூஸ்க்கு வந்து நான் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஒரு 30 காய்கிட்ட இருக்குது. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியலங்க. இன்றைக்கி வந்து ஒரு காய் தான் எடுத்து பார்த்தேன். மீதியும் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நிறையா இருந்தால் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேங்க. இன்றைக்கும் எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா அப்படியே காலிஃப்ளவர், கொத்தமல்லி, நிறைய விதைகள் அப்படின்னு சூப்பராக அறுவடையெல்லாம் முடிஞ்சுது. அப்படியே நம்மளுடைய சமையலையே ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இந்த சீசனுக்கு பப்பாளி தாங்க ஹைலைட்டே. வாழைப்பழம் கூட நம்மளுது இப்போ குறைஞ்சிருச்சுங்க. ஆனால் பப்பாளி கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி மெயினாக இந்த கிளைமேட்க்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுட சுட சுண்டக்காய் புளிக்குழம்பு செய்யலாம் அப்படிங்கிற பிளான்ங்க. அதனால் அதை மெயின் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அப்படியே சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, காலிஃப்ளவர்லாம் புதுசாக வந்திருக்கு. அதெல்லாம் செய்யாமல் விட முடியுமாங்க? அப்படியே சைட் டிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் போட்டுக்கலாம். கொத்தமல்லிலேயே நம்ம வெத்தலை, அப்புறம் அப்பக்கோவையில எல்லாம் பறிச்சுட்டு வந்தோம் பார்த்தீங்களா, வல்லாரெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அவரைக்காவும் இருக்குங்க. அப்படியே அவரைக்காயில் வந்து பொரியல் பண்ணிக்கலாம். ஏன்னா அவரைக்காய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அப்படியே இப்போ டக்கு டக்குன்னு வேலையை ஆரம்பிச்சிடலாம் வாங்க. சுண்டக்காய் தட்டி வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ விதைகள்னு. அது இது கால்வாசி தாங்க, இன்னும் பாதி உள்ளே போயிருச்சு. அப்படியே சூப்பராக எல்லா காயும் ரெடியாக இருக்குது. அது காலிஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பறித்தோம் அப்படின்னாலுமே மஞ்சள் உப்பு போட்டு லைட்டாக சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பொரியலுக்கு அவரைக்காய் வேக வச்சிடலாங்க. சைடில் அப்படியே சட்னிக்கும் ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை, அப்பக்கோவேலை, வல்லாரை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃபைனலாக தேங்காய் போட்டு வதக்கி நம்ம சட்னியாட்டம் அரைச்சி எடுத்துக்கலாம். அது இந்த குளிர்காலத்துக்கு இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லதுங்க. சளியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. மெயினாக நம்ம அப்பக்கோவேலை வெத்தலையெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா. இப்படி புளிக்குழம்புக்கும் ரெடி பண்ணிடலாங்க.
இந்த சட்னிக்கு நம்ம வந்து புதினாவும் ஆட் பண்ணலாங்க. நான் மேக்ஸிமம் புதினா தான் ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து கொத்தமல்லி நிறையா இருக்குது அப்படிங்கிறனால கொத்தமல்லி வந்து ஸ்பெஷல் ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, சுண்டக்காய் புளி குழம்புமே சைடில் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. நல்லா கொதி வந்து இறக்கி வச்சிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னுங்க. அது இரும்பு சட்டியில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். சட்னி அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரியலும் ரெடி பண்ணிடலாங்க. அவரைக்காவும் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். சுட சுட அப்படியே அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. சைடில் காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரையும் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறித்து போடவும் அப்படியே பார்க்கவே நல்லாயிருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. புளிக்குழம்பும் ரெடி. அப்படியே கிச்சனை லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நிஜமாவே எப்படா அந்த சுண்டக்காய் குழம்பு சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரியே இருக்குது எனக்கு. அடடா, அப்படியே பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன என்ன ஐட்டங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் வாங்க. எல்லாத்தையும் வச்சுட்டு மெயின் டிஷ்ஷை வைக்காமல் விட்டுட்டேன். ஒயிட் ரைஸும் ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கி மெனுவில் முட்டையும் ஆட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி என்னவோ இலையை பார்க்கும்போதே அப்படியே டெம்ட் ஆகுதுங்க. அது இந்த சுட சுட சாப்பாட்டுக்கு சுண்டக்காய் புளிக்குழம்பு அப்படி ஒரு டேஸ்ட்டு. இன்றைக்கி எல்லாமே என்னுடைய ஃபேவரட் அப்படின்னு கூட சொல்லலாம். அது காலிஃப்ளவர்லாம் நல்லாவே சாஃப்டாக வெந்துருச்சுங்க. அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சட்னி, நாட்டு முட்டை, தயிர்னு இன்றைக்கி ஒரு சூப்பரான சாப்பாடு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிச்சிடலாங்க. அடுத்து அப்படியே நம்ம மாலை பொழுதோட வேலைகளை ஆரம்பிச்சிடலாங்க. இது வந்து ஒரு குட்டி தென்னந்தோப்பு தான். பாதி வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்கோம், பாதி வந்து கம்பு போட்டிருக்கோங்க. மாட்டுக்கு வந்து தீவனம் வேணும் அப்படின்னு. இது வந்து ஒரு தனிப்பட்ட தோப்புங்க. நம்ம பாட்டனாரோட முப்பாட்டனார்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பிட்டாக வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க. பட் நமக்கு காடு இருக்குன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டோம் அப்படின்னாலுமே இந்த சந்துக்குள்ளே வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. இந்த குட்டி பிட்டு மட்டும் பார்த்திங்கன்னா நம்மளோடது தனியாக இருக்குது. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன்.
அது இப்போவாது பரவாயில்லைங்க, மரம் வச்சு விட்டாச்சு. அப்போல்லாம் மஞ்சள் போட்டிருக்கும் போது ரெகுலராக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க.
இந்த கருதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. குட்டி குட்டியாக தாங்க இருக்குது கருது, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒன்றுங்க, மாட்டுக்கு தீவனமோ இல்லையோ எனக்கு கண்டினியூஸாக வந்து தீவனம் கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ தாங்க மஞ்சளில் வந்து மக்காச்சோளம் ஃபுல்லாக அறுவடை பண்ணி எடுத்திருந்தோம். அடுத்து பாருங்களேன், நமக்கு இது ஃபுல்லாக வந்துருச்சு. இன்னும் நிறையா இருக்குங்க. ஒரு 10 நாளுக்கு சாப்பாடு சாப்பிட்றோமோ இல்லையோ கண்டினியூஸாக சோளக்கருது சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இன்றைக்கி அப்படியே மாட்டுக்கும் தட்டை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்தோங்க. பின்னாடி வந்து கம்பு போட்டிருக்கோம். கம்புமே நல்லா பூட்டை வந்திருக்குதுங்க. ஆனால் மழை வந்துக்கிட்டே இருக்கவும் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே அறுவடை பண்ணி எடுத்துருக்கணும். நம்மளும் இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மழையில் ஒரு மாதிரி நச நசன்னு ஆகிற மாதிரி இருக்குதுங்க. யூஸ் ஆகுமான்னு தெரியல வீட்டுக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக கருது ஒடிச்சாச்சு. தட்டு அறுத்துக்கிட்டு கிளம்பிடலாம். இந்த சைட் ஃபுல்லாகவே அவ்வளோ பூட்டு இருந்துச்சுங்க. சரி எப்படி வீட்டுக்கு ஒரு 10 கிலோ கம்பாதான் எடுத்துடலான்னு பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேங்க. லைட்டாக மழையுமே தூர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே வீட்டுக்கு கிளம்பிடலாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து அப்படியே லைட்டாக மழை தூறிட்டே தாங்க இருக்குது. கரெக்டாக வீட்டுக்கு வந்தோம். மழையுமே நல்லா தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. மாட்டுக்கு கோழிக்கெல்லாம் தீவனம் போட்டு அப்படியே கிளம்பிடலாங்க. நம்ம வெள்ளைக்கோழி பாருங்க, அப்படியே வாத்து மாதிரியே இருக்குங்க. டிஃப்ரென்ஸே தெரியல, நல்லா வளர்ந்துருச்சுங்க. நம்ம வாத்து கோழிஸ்லாம் நல்லா மழையில என்ஜாய் பண்ணிட்டு இருக்குங்க. அதுக்கும் பாவம் என்ன பண்றதுனே தெரியலையாட்டு இருக்குங்க. அப்படியே இங்க பாருங்க, வாத்து இப்பதாங்க அடை வச்சிருக்கு. நம்ம பெருசா கண்டுக்கிறதே இல்லைங்க. அதுவா விருப்பப்பட்டா முட்டை விட்டு அடை வச்சுக்கிறதுங்க. அதுல இருந்து வர குஞ்சு அப்படியே வளர்த்துக்குதுங்க. ஐயோ எப்படி முறைக்குது பாருங்க. வாங்க ஓடிடலாம். நான் லாஸ்ட் டைம் வந்து உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டிருந்தேன். மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் தான் சொல்லியிருந்தீங்க. இது வந்து சீமை இலந்தைன்னு சொல்லுவாங்க, இல்லை பெரிய இலந்த பழம் அந்த மாதிரிங்க. இதுலேயும் 2 கலர் வாங்கியிருந்தேங்க. ஒன்று பச்சை, இன்னொன்று வந்து ரெட் கலரில் இருக்கும் இல்லையா, அது ரெண்டுமே வாங்கியிருந்தேன். இது பச்சைன்னு நினைக்கிறேங்க. அப்படியே இந்த பிஞ்சு பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே இருக்குது.
அதுக்குள்ளே நான் இன்னும் பயப்படாத இருந்தது. எனக்குள்ள பிடிக்காதே விட்டு போயிருந்தது.
இப்போ வாங்கிட்டு வந்த பெருவடை எல்லாமே நல்லா கைப்பழக்கமாக இருக்க மாட்டிருக்குங்க. ஈஸியாக பிடிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைய மாலை பொழுது இப்படி தாங்க அப்படியே சூப்பராக ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. சோளக்கருதை எடுத்துகிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அதையும் உரிச்சு அப்படியே மாட்டுக்கு போட்டுட்டு போயிட்டா வேலை முடிஞ்சுதுங்க. அதனால் உரிச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி கட்டுத்தர வேலையெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு ஒரு இன்னொரு சூப்பரான வேலை காத்துக்கிட்டு இருக்குங்க. எனக்குமே அதை சொல்கிறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் போய் பார்க்கலாம். கடைசியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே அந்த எக்ஸைட்டிங்கான நியூஸை நோக்கி தாங்க போயிட்டுருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு 10 பழக்கன்று வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதே எல்லாமே டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தாங்க. அதுவும் நம்ம நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆப்பிளில் ஹாட் கிளைமேட்டுக்கு வர மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்துருச்சுங்க. HRMN 99 அந்த வெரைட்டி ஒன்று, லிச்சி, மங்கூஸ், அப்புறம் சாத்துக்குடி, ஆரஞ்சுன்னு ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருந்தோங்க. அதெல்லாம் சரியாக காய்க்கே வரல. சரி இந்த டைம் வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நர்சரியிலேருந்து வாங்கியிருந்தோம். அது இலைகள் பாருங்களேன் லைட்டாக கொட்டிருச்சு. இன்றைக்கி என்ன இடி புயல் மழை வந்தாலும் சரி கரெக்டாக வச்சிடலாம் அப்படின்ட்டு. பாக்குத்தோப்பு வந்து ஓரளவுக்கு கூலிங்காக தாங்க இருக்கும். அதனால் இந்த ஆப்பிள்லாம் கொஞ்சம் அங்கே மாதிரி வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. மிராக்கிள் ஃப்ரூட் எல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே அப்படி மிக்ஸ்டாக இருக்குங்க. சைடில் பாருங்களேன் கேப்சிகமும் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. பூ வச்சு லைட்டாக பிஞ்சு வச்சிருச்சுங்க. இப்போ தான் அப்படியே கிளறி விட்டு அந்த புண்ணாக்கெல்லாம் போட்டு விட்டுருந்தேன். கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்சிகமாக அறுவடை பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. இப்போ கொண்டுட்டு போய் இந்த பழக்கன்றெல்லாம் வச்சுட்டு வந்துடலாம். வாங்குறது என்னமோ வாங்கியாச்சுங்க. கரெக்டான இடம் பார்த்து வைக்கிறதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிளும் அதுக்கப்புறம் லிச்சி அந்த மாதிரி ஒரு ஃப்ரூட் வச்சிடலாம் அப்படின்னு. இன்றைக்கி வந்து ரெட் கலர் பழமும் இருக்குங்க, அதுவுமே லிஸ்ட்டில் இருக்குது. அது வந்து தென்னந்தோப்பில் வச்சு விட்டுடலாம் அப்படின்னுங்க. வாங்குறது என்னமோ வாங்கியாச்சுங்க. இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சு பழங்கள் பறித்து சாப்பிட்டாதாங்க உண்மை. நானும் நம்ம கிளைமேட்க்கு எப்படி வருது அப்படிங்கிறத சீக்கிரமாக முடியாதுங்க. ஒரு 2-3 வருஷம் ஆயிரும்னு நினைக்கிறேன். அப்டேட் கொடுக்குறேங்க எப்படி வளர்ந்து வருது அப்படிங்கிறத. மெயினாக இந்த பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா கேரளா சைடு இல்லை மலை பிரதேசங்களில் தான் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். இப்போல்லாம் நம்ம ஊருக்குமே வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய நர்சரியில் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாங்க. வாங்கி நம்ம பழங்கள் பறிச்சாதான் நமக்கு ரிசல்ட் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறதே சொல்ல முடியும். இருந்தாலும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்து நம்ம ஆப்பிள்லாம் வைக்க போகிறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது.
நானும் நிறைய டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிளோட விதைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போட்டு ட்ரை பண்ணியிருக்கேங்க. நிஜமாவே அதெல்லாம் பெருசாக முளைச்சே வராது. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம ஆப்பிள் மரமே வாங்கிட்டு வந்து வைக்கிறோம், பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து எந்த டேக்குமே இல்லைங்க. ஒரு 9 செடி ஒன்றா வாங்கினோம் அப்படிங்கிறனால எது லிச்சி எது மங்கூஸ்னே கண்டுபிடிக்க முடியலங்க. நானும் நிறைய போட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன். எல்லா இலைகளும் பார்க்க ஒரே மாதிரியே தெரியுதுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் எல்லாமே கொஞ்சம் ஷேடில் வச்சா தான் வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. நம்மளும் அப்படியே ட்ரை பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி அப்படியே சூப்பராக வந்து இந்த மரங்கள் எல்லாமே வச்சாச்சு. நம்ம லாஸ்ட் டைம் வச்சோம் இல்லையா அவகடா ரம்புத்தான், அது ரெண்டுமே நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கும் அப்படியே கொஞ்சம் உரம் போட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு. அது ரம்புத்தான்லாம் பாருங்களேன், நல்லா அந்த இலைகள் வந்து மேலே போயிருச்சு. டக்குன்னு வளர்ந்து வந்த மாதிரி இருக்குது. நல்லா மழை காலம் அப்படிங்கிறனால நல்லா வளர்ந்து வந்திருக்குங்க. லாஸ்ட் டைம் நம்ம கேள்வி கூட இதாங்க கேட்டிருந்தேன். நிறைய பேர் அவகடான்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லியிருந்தீங்க.
இன்றைக்கி நம்மளோட நாள் இப்படி தாங்க. காலையில் கொத்தமல்லி கீரை அறுவடையில் ஸ்டார்ட் பண்ணி ஆப்பிள் மரம் வைக்கிற வரைக்கும் ரொம்பவே சூப்பராக ஸ்மூத்தாக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களும் கண்டிப்பாக என்னோட சேர்ந்து நிறைய தோட்டத்து வேலைகளை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தெரியாத சில விஷயங்களையும் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் இதோட ஒரு சூப்பரான வீடியோட திரும்ப உங்களை சந்திக்க வரேன். பாய்.